முருகப்பெருமானுக்கு தைப்பூச விரதம் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறவங்களும் இருப்பீங்க. அதே மாதிரி இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருக்கிறவங்களும் இருப்பீங்க. சில பேர் வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணாமல் இருப்பீங்க. அவங்க வந்து பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி, அதாவது நாளைக்கு சஷ்டி திதி வருது இல்லையா, அஞ்சிலிருந்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி ஒன்பது நாட்களுடன் உங்களுடைய விரதம் நிறைவடையும். ஒன்பது செவ்வாய் பகவானுக்கு உரிய எண். இது ஒரு அதிர்ஷ்ட எண். மூன்று என்பதும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எண் தான். ஆக மூன்றாம் தேதி உங்களுடைய விரதத்தை நீங்க தொடங்கலாம். இந்த ஒன்பது நாளும் உங்களுடைய வாழ்வில் ஒரு திருப்பு முனையாக அமையும். முருகனை நினைத்து பின் சொல்லக்கூடிய முறைப்படி இந்த ஒன்பது நாளும் நீங்க உங்களுடைய விரதத்தை மேற்கொண்டால் முருகன் உங்களுடன் இருப்பதை நீங்க உணர முடியும். உங்களை வருத்தி கொண்டு மூன்று வேளை சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று அவசியம்லாம் இல்லை. மூன்றாம் தேதி முதல் முருகனுக்காக அசைவம் சாப்பிடாம இருங்க. வீட்டை சுத்தபத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கெட்ட பழக்கத்தையும் மனதார கூட நினைத்து பார்க்க கூடாது. முருகா என்ற முருகனுடைய நாமத்தை மட்டும் மனதிற்குள் உச்சரிக்க வேண்டும். தினமும் காலையில் எழுந்து முருகனுக்கு விளக்கு ஏற்றி முருகன் பாடலை பாடலாம். அல்லது வீட்டில் கந்தசஷ்டி கவசத்தை ஒலிக்க விடலாம். கந்தகுரு கவசம், முருகனுக்கு பிடித்த வேல்மாறல், இப்படி எந்த ஒரு பாடலை ஒலிக்க விட்டாலும் சரிதான். இருந்தாலும் இந்த கந்தசஷ்டி கவசத்திற்கு ஒரு தனி பவர் இருக்குது. அது நாம் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. இந்த விரதம் இருக்கும் பொழுது ஒன்பது நாளும் ஒரு நாளைக்கு இரண்டு முறை உங்களால் கந்தசஷ்டி கவசம் படிக்க முடிந்தால் படிங்க. அல்லது ஒரு முறையாவது நீங்க படிங்க. இல்லை படிக்க கூட உங்களுக்கு நேரம் இல்லை என்பவர்கள் கந்தசஷ்டி கவசத்தை நம்ம டிவியில போட்டுட்டு கூட கேட்கலாம். இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும். முழு நேரம் முருகர் வழிபாட்டை நிச்சயம் செய்ய முடியாது. அவர் அவருக்கு வேலை இருக்கும். வேலையை விட்டுட்டு முருகரை வழிபாடு செய்தால் அந்த வழிபாடு முருகனுக்கு கோபத்தை தான் கொடுக்கும். நம்முடைய கடமையும் வேலையும் தான் நமக்கு முதல் கண்ணாக இருக்க வேண்டும். வேலை செய்தது போக மிச்சம் இருக்கும் நேரத்தில் இந்த ஒன்பது நாள் மட்டும் முருகனுக்காக ஒதுக்கி வையுங்கள். நல்லதே நடக்கும். வரக்கூடிய தைப்பூச திருநாளன்று நீங்க வைத்த வேண்டுதல் அப்படியே நடக்கும். தைப்பூசத்தன்று மட்டும் ஒருவேளை உணவு சாப்பிட்டோ அல்லது பால் பழம் சாப்பிட்டோ அல்லது வெறும் தண்ணீரை மட்டும் குடித்து உங்களுடைய நன்றியை முருகனுக்கு தெரிவிக்கலாம். உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று தைப்பூச திருநாள் அன்று உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். பூ வாங்கி கொடுத்து உங்கள் பெயர் சொல்லி அர்ச்சனை செய்து உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அவ்வளவுதான். இந்த எளிமையான ஒன்பது நாட்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து பாருங்க. கண்டிப்பா நிச்சயமாக கேட்டது கிடைக்கும். ஆஹ் டெய்லி வந்து வெற்றிலை தீபம் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒன்பது நாட்களும் உங்களால் ஏற்ற முடிந்தால் ஏற்றுங்க. அல்லது நாளைக்கு நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க இல்லையா, சஷ்டி திதி அப்போ சஷ்டி திதி அப்போ வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் முருகனுக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை, அந்த நாள்ல ஏற்றலாம். அப்புறம் கடைசி இந்த தைப்பூசத்தன்று வெற்றிலை தீபம் ஏற்றலாம்.
இல்லை உங்களுக்கு ஒன்பது நாள் உங்களால் ஏற்ற முடியும், ஏற்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னா கண்டிப்பாக ஏற்றி வழிபாடு செய்யலாம். தினமும் ரெண்டு வேளை ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. மாலை நேரத்தில் ஏற்றுங்க, அல்லது நீங்கள் காலை நேரத்தில் ஏற்ற முடிந்தால் ஏற்றுங்க. இந்த ஒன்பது நாட்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருக பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய வேலோ அல்லது முருகப்பெருமானுடைய சிலையோ இருந்துச்சுன்னா அந்த சிலைக்கும் வேலுக்கும் அபிஷேகம் செய்யுங்க. இந்த ஒன்பது நாட்களும் ரொம்ப முக்கியமாக நம்ம கடைபிடிக்க வேண்டியது வந்து அசைவம் சாப்பிடாம இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அசைவம் சாப்பிடாம இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நல்லது நடக்கும், கேட்டது கிடைக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.